பொன்னியற்கிண்கிணி சுட்டி புறங்கட்டி தண்ணிய லோசை சலன்சலன் நின்றிட மின்னியல் மேகம் விரைந்தெதிர் வந்தாற்போல் என்னிடை கோட்டரா அச்சோ அச்சோ எம்பெருமான் வாராய் அச்சோ அச்சோ. செங்கமலப் பூவில் தேனுண்ணும் வண்டே போல் பங்கிகள் வந்துன் பவளவாய் மொய்ப்ப சங்குவில் வாள்தண்டு சக்கரமேந்திய அங்கைகளாலே வந்தச்சோ அச்சோ ஆரத் தழுவாய் வந்தச்சோ அச்சோ. பஞ்சவர் தூதனாய் பாரதம் கைசெய்து நஞ்சுமிழ் நாகங் கிடந்த நற்பொய்கை புக்கு அஞ்ச பணத்தின்மேல் பாய்ந்திட்டருள் செய்த அஞ்சன வண்ணனே அச்சோ அச்சோ ஆயர் பெருமானே அச்சோ அச்சோ. நாறிய சாந்தம் நமக்கிறை நல்கென்ன தேறி யவளும் திருவுடம்பில் பூச ஊறிய கூனினை உள்ளே ஒடுங்க அன்றேற உருவினாய் அச்சோ அச்சோ எம்பெருமான் வாராய் அச்சோ அச்சோ. கழல்மன்ன சூழ கதிர்போல் விளங்கி எழலுற்று மீண்டே இருந்துன்னை நோக்கும் சுழலைப் பெரிதுடை துச்சோதனனை அழல விழித்தானே அச்சோ அச்சோ ஆழியங் கையனே அச்சோ அச்சோ. போரொக்க பொன்னி இப்பூமி பொறைதீர்ப்பான் தேரொக்க ஊர்ந்தாய் செழுந்தார் விசயர்க்காய் காரொக்கு மேனி கரும்பெருங் கண்ணனே ஆரத் தழுவாய் வந்தச்சோ அச்சோ ஆயர்கள் போரேறே அச்சோ அச்சோ. மிக்க பெரும்புகழ் மாவலி வேள்வியில் தக்கதி தன்றென்று தானம் விலக்கிய சுக்கிரன் கண்ணைத் துரும்பால் கிளறிய சக்கரக் கையனே அச்சோ அச்சோ சங்கமிடத்தானே அச்சோ அச்சோ. என்னிது மாயம் என்னப்பன் அறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டலவா என்ன மன்னு நமுசியை வானிற் சுழற்றிய மின்னு முடியனே அச்சோ அச்சோ வேங்கட வாணனே அச்சோ அச்சோ.
கண்ட கடலும் மலையுமுல கேழும் முண்டத்து காற்றா முகில்வண்ணா ஓ என்று இண்டை சடைமுடி ஈசனிறக் கொள்ள மண்டை நிறைத்தானே அச்சோ அச்சோ மார்வெள் மருவனே அச்சோ அச்சோ. துன்னிய பேரிருள் சூழ்ந்துலகை மூட மன்னிய நான்மறை முற்றும் மறைந்திட பின்னி உலகினில் பேரிருள் நீங்க அன்றனமதானானே அச்சோ அச்சோ அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. அச்சுவார் முன்னிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருகவென்று ஆய்ச்சி உரைத்தன மச்சனி மாட புதுவைக்கோன் பட்டன் சொல் நிச்சலும் பாடுவார் நீள்விசும்பாழ்வரே.